Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். ரிஷபராசி ரிஷபராசிக்கு அடுத்த ஆண்டு சனி பகவான் என்னவா வந்து அமரப்போகிறார்? லாப சனியாக வந்து அமரப்போகிறார். லாபசனி அப்படின்னா இப்ப உள்ள நிலைப்படி பார்த்தோம்னா ரிஷபராசி வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறீர்கள். ஏன்னா நடக்கிறது தொழில் சனி. தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இப்ப இருந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு தொழில இறங்கி இருக்கணும், ஏதாவது ஒரு வேலையில சேர்ந்து இருக்கணும். உங்களது சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி சனி பகவான் இப்ப உங்களை ஒரு இடத்துல உட்கார வச்சிருப்பார். எங்க உட்கார வச்சிருப்பார் அப்படின்னா நிலையான வேலை இல்லைன்னா நிலையான தொழில். சில நேரத்துல கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வேலையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு தொழில், கிடைச்ச வேலையிலையும் தொழிலையும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும். அப்ப இந்த போராட்டத்துக்கு இடையில இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வரப்போறது உங்களுக்கு லாப சனி. சனி பகவான் ஒரு ராசியில சஞ்சரிக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வைப்பார். எப்படின்னா நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றது மாதிரி யமலோகத்துல இருக்கிற சித்திரகுப்தன் கணக்கு எழுதிக்கிட்டு வர்றார். அவரு கூட சளைக்கலாம், ஆனா சனி பகவான் அந்த கணக்கை பார்க்கறதுக்கு சளைக்கவே மாட்டார். ஏன்னா நம்முடைய செயல்கள் என்னவாக இருக்குமோ அதற்கான பலனை கண்டிப்பா கொடுப்பார். அப்ப அதுதான் கர்மா. நாம என்ன செஞ்சிருக்கோமோ அதற்கான பலன். நல்லது செஞ்சா அதற்கான பலன், கெட்டது செஞ்சா அதற்கான பலன். எதுவுமே செய்யல, நல்லதும் செய்யல கெட்டதும் செய்யல, அதற்கான பலன். பலன் அப்படிங்கிறது நம்ம பலன் அடையிறது மாதிரி அப்படின்னு யோசிக்க கூடாது. அதற்கான எதிர்வினை நமக்கு என்ன கிடைக்குது? எள்ளு போட்டா எள்ளுதான் முளைக்கும், கொள்ளு போட்டா கொள்ளுதான் முளைக்கும், பில்லு போட்டோம்னா பில்லுதான் முளைக்கும். என்ன நம்ம விதைக்கிறோமோ நம்ம வாழ்க்கையில, அதாவது என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில இப்ப சனி பகவான் உங்கள் ராசிக்கு தொழில் சனியில இருக்காரு. அடுத்த வருடம் லாப சனிக்கு வரார். அதுக்கு அடுத்தது ரெண்டரை வருஷம் கழிச்சு விரயச்சனிக்கு வராரு. கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? தொழில் சனி தொழிலை காட்டுறாரு, லாப சனி அதுல நம்முடைய சிந்தனைக்கு ஏற்றது மாதிரி செயல்களுக்கு ஏற்றது மாதிரி நேர்மையா இருந்தா நல்ல லாபத்தையும், தொழில் அநியாயமா நடந்துட்டோம்னா அதுல நஷ்டத்தையும் கொடுப்பார். அப்ப நல்ல லாபமோ நஷ்டமோ அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை செலவு பண்றதுக்கு விரயசனி. லாபம் அடைஞ்சோம் அப்படின்னா லாபத்திலிருந்து நம்ம செலவு பண்ணுவோம், நஷ்டம் அடைஞ்சோம் அப்படின்னா எப்படி செலவு பண்றது? அங்கதான் நம்ம கடன் வாங்குவோம். அதுதான் அப்படி ஒரு சனி. எப்பொழுதுமே சனி பகவான் கொஞ்சம் வித்தியாசமா இந்த மாதிரி ஒவ்வொரு சனியவும் துல்லியமா நடத்துவார். அப்ப அவங்கவுங்க ராசிக்கு ஏற்றது மாதிரி பலன்களை கொடுப்பார். ஏதாவது தப்பு நடந்தது, துரோகம் நடந்தது, சட்டத்துக்கு புறம்பா நடக்கிறோம், ஏழரை சனி வர வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு மனிதனும் அல்லது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி வர வரைக்கும் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். நீ நல்ல வேலை சம்பாரி, கெட்ட வேலை சம்பாரி அப்படின்லாம் சனி பகவான் சொல்ல மாட்டார். யாரு எப்படி நடந்துக்கணும், எப்படி வாழணும், எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்ற வேலை சனி பகவானுக்கு இல்லை. அவரு ஊரெல்லாம் சுத்திட்டு கடைசியா ஏழரை சனியா நமக்கு வரும்போது நோட் எடுத்து கணக்கு பார்ப்பார், மேலதிகாரி மாதிரி. அங்க வந்து நம்ம என்ன செஞ்சு வச்சிருக்கோமோ, என்ன விதைச்சு வச்சிருக்கோமோ அதற்கான பலனை கொடுக்க ஆரம்பிப்பார். பல மடங்கு, ஒரு மடங்கு, இரண்டு மடங்கு இல்ல, நூறு மடங்கு கிடைச்சா எப்படி இருக்குன்னு பாத்துங்க. சரியா? நல்ல நீதியோடு நேர்மையோடு நல்ல மனசோட தொழில் செஞ்சு தொழிலை நடத்துறீங்க இந்த சனியில அப்படின்னா அடுத்தது வர லாப சனியில அள்ளி கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுப்பார். அதே தொழிலுக்கு துரோகம் பண்றோம், வேலை செய்யற இடத்துல துரோகம் பண்றோம், வேலை கொடுத்தவங்களுக்கு உபத்திரவம் பண்றோம் அப்படின்னா ஏழரை சனி வர வரைக்கும் நம்ம எப்படி வேணாலும் ஆடலாம், எப்படி வேணாலும் நம்ம சம்பாதிக்கலாம். இங்க இப்படிதான் சம்பாதிக்கணுங்கிற சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்லாம் இல்ல. ஆனா ஏழரை சனி வந்த உடனே எப்படி சம்பாரிச்ச செக் பண்றவர், அதுக்கேத்த நம்ம கேஸ் ட்ரையலுக்கு வந்தது மாதிரி. அங்க வந்து ஏதாவது தப்பு பண்ணாதான் கேஸ் போடுவாங்க போலீஸ்ல, அடுத்தது நம்ம கோர்ட்டுக்கு போவோம். ஆனா இங்க தப்பு பண்ணாலும் சரியா பண்ணாலும் ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த சனி பகவானின் நீதிமன்றத்துக்கு போய் தான் ஆகணும். அதனால என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எந்த சனி வந்தாலும் நேர்மையா இருக்கிறவங்க, வாழ்க்கையில நேர்மையா இருக்கிறவங்க ஒரு துளி பயம் கூட கொள்ள வேண்டியதில்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த நிலை வந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும், துரோகங்கள் நடந்தாலும், நஷ்டங்கள் வந்தாலும், அந்த நேர்மை அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கையில புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாம இருந்தீங்க அப்படின்னா, உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா, இந்த ஏழரை சனி அப்படின்னு வரும்போது அள்ளி அள்ளி கொடுப்பார். இப்ப லாப சனி அடுத்தது வருது ரிஷபராசிக்கு, சொல்லவே வேண்டியதில்லை. தயவு செஞ்சு எந்த அளவுக்கு தொழிலை நேர்மையா செய்யறீங்களோ, கலப்படம் இல்லாம தொழில் செய்யறீங்களோ, தரமான பொருளை கொடுக்குறீங்களோ, அந்த மாதிரி வேலையிலையும் கணக்கு பார்க்காம நேரங்காலம் பார்க்காம கொடுக்கிற சம்பளத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சிங்க தொழிலை வேலை அப்படின்னா, அந்த எக்ஸ்ட்ரா செய்யறீங்களே அந்த சம்பளம் பல மடங்காக உங்களுக்கு உயர்ந்து கிடைக்கும் சனி வரும்போது. இது எங்க வேணாலும் நீங்க பொருத்தி பார்த்துக்கலாம். ஒரு தொழில் செய்யற இடத்துல, வேலை செய்யற இடத்துல, அல்லது சர்வீஸ், அரசியல்வாதியா, சினிமா துறையில இருந்தாலும் சரி, அரசியல்ல இருந்தாலும், அரசு துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, யாருக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது உங்களுக்கு மேல இருக்கிற மேலதிகாரிகள்லாம், அதாவது உங்களுக்கு இருக்கிற மேலதிகாரிகள்கிட்ட பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் சனி பகவானுக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம பயந்துதாகணும். நேர்மையா இருக்கிறவங்க பயப்பட வேண்டியதில்லை, கை கொடுக்கலாம் சனி பகவான்கிட்ட. சட்டத்துக்கு புறம்பா நீதிக்கு புறம்பா எது செஞ்சாலும் ரிஷபராசிக்கு இப்ப லாப சனி முடிஞ்சதுன்னா அடுத்து விரயச்சனி. விரயச்சனி மட்டும் இல்ல, ஏழரை சனி ஆரம்பிக்குது. இப்ப இன்னும் சரியாக மூன்றரை ஆண்டுகளுக்கு அப்புறம் அங்க நம்ம சிக்கிப்போம். இப்ப எதுக்கு மூன்று வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஏழரை சனி எதுக்கு இப்பவே ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்னா தப்பு இல்லை. ஞாபகப்படுத்துறது எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு தொழில் செய்யறீங்க, நியாயமா செய்யுங்க தொழில். நாளைக்கு லாபம் வருதா, ஒவ்வொரு பைசாவும் நீதியோடும் நேர்மையோடும் நியாயத்தோடும் கிடைக்கட்டும் அந்த லாபம். அப்படி கிடைச்சது அப்படின்னா அந்த விரைச்சனை இருக்குல்ல, கண்டிப்பா செலவு பண்ணுவீங்க, நல்ல செலவா பண்ணிடுவீங்க, சுப செலவா நடக்கும், நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும், சொத்துக்கள் நிறைய வாங்கி போடுவீங்க. உங்க வாழ்க்கை செலவை வந்து சுப செலவுகளாக மாத்துவீங்க. அந்த ஏழரை சனியில ரொம்ப கவனமா இருக்கிறது என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே அவசியம். நல்ல வாய்ப்பு பயன்படுத்திங்க. ஏதாவது ஒரு தொழில போய் உட்காந்துருங்க, ஏதாவது ஒரு வேலையில போய் உட்காந்துருங்க. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நூறு ரூபாய் வேலையா இருந்தாலும் சரி, நூறு நாள் வேலை, இந்த ஊர்ல போயிட்டு நூறு நாள் வேலை போய் உட்காந்துருக்காங்களா, அதை யோசிக்காதீங்க. நூறு ரூபாய் வேலையா இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் வேலையா இருந்தாலும் சரி, முதல்ல தொழில உட்காருங்க, வேலையில உட்காருங்க. உங்களுடைய திறமையின் அடிப்படையில முன்னேற பாருங்க. நூறு மடங்கு உங்களை சனி பகவான் உயர்த்தி காட்டுவார். அப்ப நம்ம சனி பகவான் பிடியில இருக்கோம், அப்ப சனி பகவான் பார்வையில இருக்கோம் அப்படின்னா அவர் நம்ம பக்கம் வரும்போது கண்டிப்பா காட்டுவார், அவருடைய செயலை வெளிப்படுத்துவார். இப்ப தொழில் சனியில இருக்காரு, ஒரு வேலை கிடைச்சாலும் சரி வேலை கிடைக்கலனாலும் சரி முயற்சி பண்ணுங்க, உங்க திறமைக்கேற்ற முயற்சி பண்ணுங்க, இப்ப வேலை கிடைக்கும். அடுத்தது வரக்கூடிய லாப சனியில நியாயமா வேலை செய்யுங்க, லாபத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். அடுத்தது வர லாப சனியில உண்மையா கோடி கோடியாக குவிக்கக்கூடிய அற்புதங்கள் நடக்கும். அதுக்கு இப்பவே பயன்படுத்திங்க. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு வரப்போறார், அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். இருக்கிற கிரகத்திலேயே அதிர்ஷ்டமான கிரகம் சனி கிரகம். அவர் மாதிரி அள்ளி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்ல, அள்ளி எடுக்கிறதுக்கும் ஆள் இல்ல. அதுபோல இன்னும் ஒரு மூன்றரை ஆண்டுகள் ரொம்ப அதிர்ஷ்டமான ராசி ரிஷப ராசி. ஏன்னா தொழில் சனி ஒரு அற்புதமான வேலை தொழில அமருவீங்க. அடுத்தது லாபசனி, நீதியோடு நேர்மையோடு சிந்தித்து செயல்பட்டீங்க, கஷ்டப்படுறீங்க, உயிரை கொடுத்து போராடுறீங்க, உழைக்கிறீங்க அப்படின்னா அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு லாபசனியில. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. இன்னும் மூன்று வருஷத்துக்கு இந்த நிமிஷத்துல இருந்து தொழில் சனி நடக்குது. வேலையே இல்லையா, வேலை போயிடுச்சா, கவலைப்படாதீங்க. உங்க திறமைக்கேற்ற வேலை வருது, சந்தோஷப்படுங்க. உங்க திறமைக்கேற்ற வேலையை தேடுங்க. வீட்டுல சும்மா இருக்கீங்களா என் அன்பு நண்பர்களும் தோழிகளும், ஒரு தொழில் செய்ய பாருங்க. வயசு ஆயிடுச்சா கவலைப்படாதீங்க, ஐயோ வயசாயிடுச்சு, இதெல்லாம் ஒரு வயசா? வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நூறு வயசு கூட ஒரு வயசு இல்லை. நூறு வயசா இருந்தாலும் ஜெயிக்கலாம், எண்பது வயசா இருந்தாலும் ஜெயிக்கலாம், அறுபது வயசா இருந்தாலும் ஜெயிக்கலாம். நாளைக்கு போற உசுறு ஏன் இன்னைக்கு நம்ம கவலைப்படணும்? இன்னைக்கு ஜெயிச்சுட்டு நாளைக்கு சாவோமே, அதுல ஒரு திருப்தி தானே. அதனால எந்த வயசுன்னு பார்க்காதீங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் நல்ல வருஷம் இப்ப மூன்றரை வருஷம் நடக்குது. அடுத்தது விரயச்சனி. அங்க நம்ம இன்னைக்கு நம்ம நேர்மையா இருந்தோம், நாலு பேருக்கு அப்படியே உதவி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஏழரை சனியில கூட நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இன்னொரு மூணு வருஷத்துக்கு கஷ்டப்படுங்க. எவ்வளவு லாபம் வந்தாலும் சோர்ந்து போகாதீங்க, எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் வீழ்ந்து போகாதீங்க. மேல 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 உழைச்சிக்கிட்டே இருங்க. மிகப்பெரிய முன்னேற்றத்தை அந்த லாபசனி உங்களுக்கு கொடுக்க போகிறது. நீங்க நினைக்கிறத அடைய போறீங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது உங்களது ஆசைகள், கனவுகள், முயற்சிகள் எல்லாமே சரியான முறையில வெற்றி பெற ஆரம்பிக்கும். எத்தனை தோல்வியை பார்த்து நம்ம துவண்டு போயிருப்போம், எவ்வளவு கஷ்டங்களை பார்த்து நம்ம கலங்கி போயிருப்போம். இன்னைக்கு உறுதிப்படுத்தப்பட்ட பத்திரத்துல எழுதி வச்சுக்கோங்க, வெற்றி உண்டு. உழைக்கிற உழைப்புக்கும் படுற கஷ்டத்துக்கும் வெற்றி உண்டு. உங்களுக்கு வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. கடின உழைப்பு ரொம்ப முக்கியம், பொறுப்பு முக்கியம். அதுபோல உங்களை விட்டு கொடுக்கறது அதை விட முக்கியம். ஈகோ சுத்தமா வச்சுக்காதீங்க, பெருந்தன்மையா இருங்க. தாழ்த்தி பேசுறாங்களா சிரிச்சுட்டு போங்க, உயர்த்தி பேசுறாங்களா ரசிச்சுட்டு போங்க. உங்க சூழ்நிலைக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் எல்லாத்த விட தன்னம்பிக்கையும் ரொம்ப முக்கியம். எல்லாத்த விட முதல் வார்த்தையே தன்னம்பிக்கை தான் இருக்கணும் உங்களுடைய கனவுகள், லட்சியத்துல, முயற்சியில. அதுபோல எந்த ஒரு உதவியை நீங்க யார்கிட்ட வாங்கினாலும் நன்றி உணர்வோட இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் சுயநலத்தை பார்க்காதீங்க. நீனும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் என்னுடைய முதல் வார்த்தை. நான் சொன்ன அந்த முதல் வாக்கியம், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. எவ்வளவு அற்புதமான வரி அது. எல்லாரும் சந்தோஷமா இருந்தா கண்டிப்பா நாம சந்தோஷமா இருப்போம், அவ்வளவுதான். இப்ப இந்த காலகட்டத்துல தொழில், வியாபாரம், வேலை, திருமண வாழ்க்கை, வருமானம், ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். நல்லதும் நடக்கலாம், கஷ்டமும் வரலாம். உங்களுடைய சிந்தனையும் முயற்சியும் அதை மாற்றி காட்டும். ஏதாவது கஷ்டப்பட்டு ஒரு வேலையிலயோ தொழிலையோ உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது வரக்கூடிய லாபசனியை அற்புதமா பயன்படுத்திக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நீங்க நல்லா இருந்தீங்கன்னா நான் நல்லா இருந்தது மாதிரி அந்த இறைவன் என்னை உயர்த்தி காட்டுவார். என்ன உங்க உத்தியோகத்துல, வேலையில, தொழில, எந்த தொழில் எடுத்தாலும் சரி, கட்டட தொழிலா, ஆற்று கலைத்துறையா, சினிமா துறையா, அரசியலா, அரசு துறையா, வெளிநாட்டுல வேலை கிடைக்குதா? இப்பெல்லாம் வெளிநாட்டு பணம் உங்களுக்கு அற்புதமா வந்து சேரணும். ஏதாவது ஒரு வழியில வெளிநாட்டு பணம் அடுத்த வருஷம்லாம் அடுத்த லாப சனியில பயங்கரமா வரும். தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் ஆர்வத்தோட வேலை செய்யுங்க, ஈடுபாட்டோட வேலை செய்யுங்க. லாபசனியை மனசுல வச்சுக்கிட்டே வேலை செய்யுங்க. வரப்போது லாபசனி, நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு. இப்ப கிடைக்கிற அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா வேலை சுமை அதிகமா இருக்கலாம், தொழில பிரச்சனை வரலாம், போட்டிகள் அதிகரிக்கலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம ஜெயிக்கணும், நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது சாதாரணமா கிடைச்சிடாது. எங்கேயுமே ஒரு போராட்டம் இருக்கும், ஒரு வலி இருக்கும், ஒரு அவமானங்கள் இருக்கும். நிறைய அதுக்கு சிந்திக்கணும், முதலீடு போடணும், ரிஸ்க் அதிகம்தான். ஆனா உங்களுக்கு அடுத்து கிடைக்க போற அந்த லாப சனி அப்படிங்கிறது இருக்குல்ல, மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு, ஒரு அற்புதமான காலகட்டம். அதனால சரியான முறையில இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. சவால்களை, தடைகளை, பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நிதானமா, பொறுமையா, காலால அந்த பிரச்சனைகளை ஒதுக்காம கையால அப்படியே விலக்கி விட்டு போங்க. அதிரடியா இறங்குனீங்க அப்படின்னா அங்க கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், சிக்கல் வரும், நம்ம மூளை சரியா செயல்படாது. காலால உதைக்கிற பிரச்சனைகளா இருக்காது வர்றது. நிதானத்தோட பொறுமையா இறங்கி போய் நம்ம கையால விளக்க வேண்டிய பிரச்சனைகள் நிறைய வரும். ஆனா அந்த சவால்கள், தடைகள், பிரச்சனைகள் தான் உங்களை மேம்படுத்தும், உங்களுடைய தொழிலை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், எல்லாருக்கிட்டையும் பரப்ப வைக்கும். இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், உத்தியோகத்துல ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு தெரியும். இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் தடையவும் பெருசா நினைக்காம, மலை போல நினைக்காம, எவ்வளவு பெரிய மலை போல பிரச்சனை இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அத ஒரு சின்ன மகுடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியா அதை கடக்க முயற்சி பண்ணலாம். பல விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும், பணத்தட்டுப்பாடு வரும், வாகனங்கள் பழுதடையும், குடும்பத்துல தொழில் வேலை இதெல்லாம் கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனை வரும், போட்டி பொறாமை இதனால வழக்குகள் வரும், பிரிவுகள் வரும், அடுத்தவங்களுடைய பழி சொல் உங்க மேல வரும், கொஞ்சம் நிம்மதி இல்லாம கொஞ்சம் பரபரப்பா செயல்பட ஆரம்பிப்பீங்க. இந்த காலகட்டம் அந்த தொழில் வேலை நம்ம நிலையா அமைச்சுக்கிறதுக்கு ரொம்ப போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா பல பேர் இதுக்கு முன்னாடி கடன் நிறைய வாங்கியிருப்பீங்க, பல போராட்டத்துல இப்ப இருப்பீங்க, முக்கியமா சோர்ந்து போய் இருப்பீங்க. அதுல இருந்துலாம் நீங்க மீளணும். நமக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு, இந்த போராட்ட காலத்துல நம்ம இறங்கி ஆகணும், இந்த தர்ம யுத்தத்தை நம்ம நடத்தி ஆகணும், எக்காரணத்தை கொண்டும் சட்டத்துக்கு புறமா நம்ம செயல்பட்டுறக்கூடாது. உண்மையா இது உங்களுக்கு மகாபாரத போர் மாதிரி. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீதியோடும் நேர்மையோடும் தான் நீங்க செயல்பட்டாகணும், சிந்தித்து செயல்பட்டாகணும். சில நேரத்துல தர்மமா இருக்கும்போது கொஞ்சம் கெட்ட வழியில கூட போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள். ஏன்னா கிருஷ்ண பகவான் அப்படிதான் அந்த போர்ல ஜெயிச்சிருப்பார். சில சூழ்ச்சிகளால ஜெயிச்சிருப்பார். அந்த சூழ்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் அது கூட தர்மமா இருக்கணும், அது கூட நியாயமானதா இருக்கணும். அந்த சூழ்ச்சி சூழ்ச்சின்னு உடனே சட்டத்துக்கு புறம்பா இறங்கிடாதீங்க, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க, அடுத்தவங்க தொழிலை பொருளை வேலையை இப்படி தட்டி பறிக்கிறது முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. நியாயமான சூழ்ச்சி, நியாயமான சிந்தனை, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கணும். அதுக்கு சனி பகவானுடைய அந்த துணை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப நம்முடைய கர்மா எப்படி இருக்கோ அப்படிதான் இப்ப வேலை தொழிலா நமக்கு அமையும். இப்ப நம்மளுடைய கர்மா எப்படி இருக்கோ அப்படிதான் நம்மளுடைய வேலை தொழில் அமையும். அதுக்கு என்ன செய்யணும்? பரிகாரங்கள். பரிகாரங்களே நம்ம மாத்திருமா, நம்முடைய பிரச்சனை நீக்கிடுமா அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லை. நம்ம எளிமையான முறையில நம்முடைய கஷ்டங்களை கடக்கிறதுக்கு அந்த பரிகாரங்கள் தேவைப்படும். எப்படி ஒரு இடத்துல சில்லறை காசை நம்ம தூக்கிட்டு போறதுக்கும் பணமா அதை எடுத்துட்டு போறதுக்கும் மொபைல்ல போன்பே ஜிபேயா எடுத்துட்டு போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படி நம்ம கஷ்டத்தை எளிமையாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த பரிகாரங்கள். மூட்டை மூட்டையா காசு எடுத்துட்டு போறதுக்கும் மொபைல் எடுத்துட்டு போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படி நம்முடைய பிரச்சனைகளை அதை குறைச்சி கொடுக்கும். ஆனா அந்த விஷயத்துல நீங்க நம்பலாம் கண்டிப்பா. இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிகவும் முக்கியமானது. அப்ப பரிகாரம் செய்யணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்க எப்பொழுதுமே மனசுல வச்சுக்கோங்க. சனி பகவானுக்குரிய மந்திரம் நாற்பது நாள்ல பத்தொன்பதாயிரம் முறை சொன்னீங்க அப்படின்னா அது ரொம்ப கடினமான கஷ்டமான ஒரு விஷயம். அப்ப நீங்க பாவங்களை அனுபவிக்கும் போது படுற கஷ்டத்தை விட இது எளிமையானது. பத்தொன்பதாயிரம் முறை நாற்பது நாள்ல இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா ஒரு வருஷத்துக்குள்ளார ஒரு லட்சம் முறை, ஒரு லட்சத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா லாபசனி கொட்டோ கொட்டுன்னு உங்களுக்கு கொட்டும். உங்களுடைய மனதைரியத்தை வலிமைப்படுத்தும். அந்த ஆன்மீகத்துல ஊர்ந்து போயிடுவீங்க. அப்ப நேர்மையோட இருக்கணும், நல்ல சிந்தனை ஏற்படும், மனம் தெளிவு அடையும், புது புது ஐடியா கிடைக்கும், உங்க வாழ்க்கையை அது முன்னேற்றம் ஏற்படுத்தும். அப்ப இந்த மந்திரம் என்னன்னா ஸ்கிரீன்ல பாருங்க. சனி பகவானுக்குரிய மூல மந்திரம் இது. ஓம் பிரம் பிரீம் பிரௌம் சக் சனைச்சராய நமக. ஒரு அற்புதமான மந்திரம். சனிக்கிழமையில முடிஞ்சா விரதம் இருங்க. விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. தொடர்ந்து நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் மந்திரத்தை சொல்லலாம். அந்த ஒரு நேரத்தை காலையிலயோ மாலையிலயோ ஒரு நேரத்தை வச்சுக்கிட்டு சொல்லுங்க. அதுபோல சனி பகவானின் அதிபதி யாருன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு பாராயணம் செய்யுங்க, பல நன்மை உங்களுக்கு நடக்கும். அந்த பாராயணம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அப்படின்னா மகாவிஷ்ணுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஒரு அற்புதமான மந்திரம். அது மட்டும் இல்ல, சனிக்கிழமையில வர பிரதோஷ புண்ணிய நாள்ல சிவாலயங்கள்ல நடக்கக்கூடிய பூஜையில கலந்துக்குங்க. அந்த அர்ச்சனையை வாங்க, வில்வ இலையால நடக்கக்கூடிய அர்ச்சனையில நீங்க கலந்துக்குங்க. சனி பகவானின் அந்த அருள் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி ஆஞ்சநேயருக்கு வடமாலை முடிஞ்சா சாத்தலாம் சனிக்கிழமையில. அப்ப இந்த பரிகாரங்கள்லாம் முக்கியமா அப்படின்னா கண்டிப்பா முக்கியம்தான். நமக்கு உற்சாகத்தையும் கொடுக்கும். பரிகாரங்கள் செஞ்சிட்டோம் அப்ப நம்ம ஃப்ரெஷ்ஷா வேலை செய்வோம், நம்பிக்கையோட வேலை செய்வோங்கிற நம்பிக்கை நமக்கு பிறக்கும். அதனால இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலையும் நமக்கு நல்லதுதான் செய்யும். அப்ப இதெல்லாம் செய்யும்போது முதலீடுல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை முயற்சி பண்ணீங்கன்னா வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல கம்பெனியில வேலை கிடைக்கும், புதிய தொழில் ஐடியா கிடைக்கும். அதிகார பதவி ஏதாவது வேலையில இருந்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரே மாதிரியா போயிட்டு இருந்த வேலை கொஞ்சம் உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில இறங்குவீங்க, அதுல வெற்றி கூட கிடைக்கும். அதிகார பதவி உங்களை தேடி வரும். பொறியியல், மருத்துவம் இதெல்லாம் படிச்சவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையும். வரக்கூடிய லாப சனி நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா இப்ப வந்து சரியான வேலையிலயோ தொழிலையோ அமைவீங்க, உட்காருவீங்க. அப்ப சனியினுடைய பார்வை உங்களுக்கு இப்ப ஐந்தாவது வீடான சிம்ம ராசியில விழுது. அப்ப பிசினஸ், முதலீடு இதெல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். தடைப்பட்ட காரியங்களை வந்து உடைப்பீங்க, மலமலன்னு அதற்கான பாதை உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல குடும்பத்துல இருக்கிற சுப நிகழ்ச்சிகள்லாம் தடைப்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் நடக்கும். சனியின் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல விழுது இப்ப. அப்ப இதெல்லாம் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த லாப சனியில நல்ல லாபத்தை நீங்க உருவாக்கிக்க முடியும். செயல்படுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. இந்த நேரத்துல தொழில எப்படியாவது நீங்க ஸ்ட்ராங்கா உட்காந்துடணும். லாப சனியை நல்லா பயன்படுத்திக்கிறதுக்காக இன்னும் சொல்லப்போனா கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வந்துகிட்டு இருக்கு. நம்பினவங்களுக்கு தான் இது உண்மை நடக்கும், நம்பாதவங்களுக்கு நடக்கவே நடக்காது. அது மட்டும் இல்ல, சனி பகவானின் பார்வை உங்க மேல விழப்போகுது. என்ன செல்வம் உங்களுக்கு தேவையோ, குழந்தை செல்வம், திருமணம், பணம், இப்படி என்ன உங்களுக்கு தேவையோ எல்லாத்தையும் கொடுக்க தயாரா இருக்கு. வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் வருது. வெளிநாட்டுல சம்பாதிக்கலனாலும் இங்கேயே உட்காந்து வெளிநாட்டு பணத்தை நீங்க அடைய போற காலகட்டம் வருது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அதிக பணம் தான் உங்க வாழ்க்கையில. இந்த ஒரு மூணு வருஷத்துல சொத்து வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. உங்களுக்கு இப்ப மூத்த சகோதரர்கள்லாம் உதவியா இருப்பாங்க. அந்த உதவிகள் மூலியமா அது பெண்களோ ஆண்களோ, சகோதரியோ சகோதரனோ உதவியா இருப்பாங்க. அது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருள் வரவு, ஆதாயம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் கையெழுத்து போடாதீங்க யாருக்காகவும். பணம் கடன் வாங்காதீங்க, வாங்கி கொடுக்காதீங்க. பணம், நகை இதெல்லாம் இரவல் கொடுக்காதீங்க. வாகனத்தை கடனா கொடுக்காதீங்க. ரொம்ப அதில் எச்சரிக்கையா இருக்கணும். சின்ன சின்ன உடல் ஆரோக்கியம்லாம் வெளிப்படும். அதெல்லாம் கொஞ்சம் பதட்டப்படாம மருத்துவமனையில கொண்டு போய் காட்டிக்கிங்க. அதுபோல தொழில லாபம் கிடைக்கிறது மட்டும் இல்ல, உங்களுக்கு சாதகமான சம்பவங்கள் நிறைய நடக்கும். அதெல்லாம் பயன்படுத்திங்க. அந்த இடத்துல நீங்க சிந்திச்சு செயல்படணும். எந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், ஒரு நல்ல கஸ்டமர் கிடைப்பாங்க, உங்க வேலையில உங்களுக்கு திறமை வெளிப்படும் அப்படின்லாம் தெரியாது. திடீர்னு ஒரே நாள்ல நீங்க ஃபேமஸ் ஆயிடுவீங்க. அதனால வாய்ப்புகளை தேடிக்கிட்டே இருங்க, காத்திருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்கணும், வந்திருக்கும், வரும், பயன்படுத்திங்க. எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. கை நிறைய சம்பாதிக்க போறீங்க, கோடி கோடியா பணம் கொட்ட போகுது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் என்ன வேணாலும் செய்யலாம். அப்படிதானே? நேர்மையா இருக்கணும், அவ்வளவுதான். நேர்மையா இருந்துட்டோம் அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாம். எதற்கும் தயாராக இருங்க, எதையும் முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் முதலீடை மட்டும் கம்மியா போட்டு அதிக லாபத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா முதலீடை போட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் லாப சனி கொட்டும், பணம் கொட்டும், அல்ல அல்ல குறையாத செல்வங்கள் சேரும். அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் கலங்க மாட்டீங்க. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதையும் ஒரு கை பார்த்துருவோம், அந்த எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கணும். சனி பகவானுடைய வாகனத்தை எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு வைங்க, துரத்தாதீங்க. கத்தம் எதையோ உங்களுக்கு உணர்த்த முயற்சி பண்ணணும். துரத்தவே துரத்தாதீங்க. அதுபோல ஏதாவது சோம்பேறித்தனமா இருந்தா சனியினுடைய பாதிப்பு வருது அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் சோர்வா ஆகுறீங்க, ஒரு வேலைக்கு இடையிலையோ ஒரு தொழிலுக்கு இடையிலையோ அல்லது வேலை போனதுக்கு அப்புறமோ ஒரு தொழில் நஷ்டம் வரும்போதோ அல்லது யாராவது திட்டும் போதோ அவமானப்படுத்தும் போதோ கொஞ்சம் சோர்ந்து போறீங்க, உங்களால எழுந்திருக்கவே முடியல அப்படின்னா சனியினுடைய பாதிப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பிரச்சனைகள் வருது வேலையிலையும் தொழிலையும் அப்படின்னா சனியினுடைய பாதிப்பு வருது. எங்கேயோ நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், எதையோ நம்ம தப்பா பண்ணியிருக்கோம், யாருக்கும் நம்ம கெட்டது பண்ணியிருக்கோம். ஏன்னா நூறு சதவிகிதம் நம்ம சரியா பண்றதே இல்லை, பண்ணவும் முடியாது. நமக்கு தெரியாமலே சில குழி நமக்காக பறிச்சிருப்போம். அந்த குழியில நம்ம இப்ப விழ வேண்டியது இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் சனி பகவானுடைய அந்த பலன்கள் தான், அவர் கொடுக்கக்கூடிய அந்த சோதனை. அப்ப என்ன பண்ணோம், அங்கும் நம்ம பரிகாரங்கள் ரொம்ப எச்சரிக்கையா செயல்பட்டால் மட்டும்தான் அந்த மாதிரியான விஷயத்துல நம்ம தடைகளை உடைக்க முடியும். ஏன்னா சோர்ந்து போயிடாதீங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு சோர்வு இல்லாம கண்டினியூவா உழைச்சிக்கிட்டே இருங்க, நம்பிக்கையோட செயல்படுங்க. சனி பகவானுக்கு எல் தீபம் ஏத்துங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு விளக்காவது ஏத்துங்க. விரதம் இருக்க முடியலையா விளக்கு ஏத்துங்க. எல் தீபம் விளக்கு ஏத்திட்டு இந்த சனி ஸ்தோத்திரத்தை சொல்லுங்க. அற்புதமான மந்திரம். சனிக்கிழமை இருபத்தி ஒரு முறை சொல்றீங்க அப்படின்னா உங்களது தொழிலுக்கு ஒரு வலு சேர்க்கும், ஒரு நல்ல நம்பிக்கை கொடுக்கும். நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரம். விளக்கு எல் தீபம் ஏத்துங்க. முடிஞ்சா பஞ்சதீப எண்ணெயை வாங்கி ஏத்துங்க. பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ஐம்பூதங்களை தன் வசப்படுத்தக்கூடிய திறன், வலிமை உண்டு அந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு. சனி பகவானுக்கு மிகவும் பிடிச்ச எண்ணெய். இந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை இருக்காது, நம்மளுடைய தொழில் இருக்காது, நம்மளுடைய வேலை இருக்காது. இது எல்லாத்துக்குள்ளார அடக்கம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை. அப்ப அதனுடைய அருள் நமக்கு வேணும்ல. அப்ப இந்த பஞ்சதீப எண்ணெயை எப்பொழுதுமே வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க. அகல் திரி எண்ணெய் சுடர், இதுதான் விளக்கு அப்படின்னா அறம் பொருள் இன்பம் வீடு, இதுதான் வாழ்க்கை. இதை சொல்றதுதான் அந்த விளக்கு தீபம். நம்ம வீட்டுல தீபம் ஏற்றினால் மட்டும்தான் அமைதி இருக்கும், மகாலட்சுமி குடியிருப்பாள், பணமே குடியிருக்கும், தீய சக்திகள் அண்டாது. போட்டி பொறாம நம்ம முன்னேற முன்னேற எந்த அளவுக்கு பொறாமைகள் இருக்கோ, கந்திஷ்டி இருக்கோ, நம்மளை வளரவே விடாது. அப்ப இந்த பஞ்சதீப எண்ணெய்லாம் நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு பொருள் ஆன்மீகத்துல. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுல கலக்கக்கூடிய ஐந்து எண்ணெய்கள் இருக்குல்ல, வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், சுத்தமான பசுனை, எலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், இதெல்லாம் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். அப்பதான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். எந்த அளவுக்கு இந்த ஐந்து எண்ணெய்களையும் கலப்படம் இல்லாத தரமான சுத்தமான எண்ணெயை பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு சனி பகவானின் லட்சுமி தேவியின் அருள் நமக்கு முழுசா கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு விற்கிற எண்ணெய் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்க விற்கிற தீப எண்ணெய்களுடைய விலை என்ன? நூறு ரூபாய்க்கு ஒரு லிட்டரு. யாராவது கொடுக்க முடியுமா? இந்த எண்ணெய் நெய் அதை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நெய் விளக்கு ஏத்தாதீங்க பாவம் பிடிக்கும் அப்படின்னு. அந்த வீடியோ போய் பாருங்க, பல ரகசியங்கள் அதுல இருக்கு அந்த வீடியோவில். நூறு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு போய் ஏத்துறோம் அப்படின்னா அது தெரிஞ்சே இது பாவம், அந்த பாவத்தை நம்ம போக்க போற இடத்துல பாவத்தை சேர்த்துக்கிட்டு வரோம். சுத்தமான பொருட்கள், பூஜை பொருட்கள் தான் நமக்கு முழுமையான பலனை கொடுக்கும். ஏனோ தானோ அப்படின்னு நம்மளும் அலட்சியமா போய் கலப்படமான நெய் எண்ணெய் இதெல்லாம் வாங்கி தீபம் ஏற்றும் போது அந்த இறைவனுடைய அருளும் நமக்கு ஏனோ தானோ அப்படின்னு கிடைக்கும். நூறு ரூபாய்க்கு வாங்குற அந்த எண்ணெய் செக்கில் ஆட்டின எண்ணெய்களா இருந்தா நூறு ரூபாய்க்கு கிடைக்குமா? அப்ப எப்படி கொடுக்குறாங்க பாருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய சீக்ரெட். கடைகள்ல ஹோட்டல்ல பயன்படுத்தின எண்ணெய்கள், அதுல கொஞ்சம் மெழுகு இதெல்லாம் கலந்து அந்த மாதிரியான எண்ணெய்கள்லாம் நமக்கு கொடுக்குறாங்க. எல்லாமே பயன்படுத்தின எண்ணெய்கள், தரமான எண்ணெயா கொடுக்கவே முடியாது. நூறு ரூபாய்க்கு எந்த எண்ணெய் கிடைக்குது அப்படின்னு பாருங்க இந்த உலகத்துல. அப்ப அதெல்லாம் தீபம் ஏத்துறதுக்கான எண்ணெய்களா? நல்லா தெரிஞ்சுங்க. சாப்பாட்டு எண்ணெய் கூட நம்ம கலப்படமான எண்ணெயை பயன்படுத்திக்கலாம். அது உடலுக்கு நமக்கு மட்டும்தான் ஆரோக்கிய குறைபாடை ஏற்படுத்தும். ஆனா கோவிலுக்கு ஏற்றக்கூடிய எண்ணெய்கள் நெய்கள் தரமா இல்லை அப்படின்னா அது பாவங்களை சேர்க்கறது. நம்மளை மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததியினருக்கும் அந்த பாவங்கள் போய் சேரும். இது ஏதோ கொஞ்சம் உங்களுக்கு அதிகப்படியான வார்த்தைகளா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. அப்படி தரமான எண்ணெய்கள் உங்களுக்கு வேணும், எங்களுக்கு எங்கேயும் நம்பிக்கை இல்லை அப்படின்னா இந்த ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. Goodbaby செக்கில் ஆட்டின எண்ணெய்களை பயன்படுத்தி, அது மட்டும் இல்லை ஒன்பது வகையான நவக்கிரக பொருட்கள், பூஜை பொருட்களையும் இதில் பயன்படுத்தியிருக்காங்க பஞ்சதீப எண்ணெயில். இது ஒரு நவக்கிரக எண்ணெய் இவங்க கொடுக்கறது, செக்கில் ஆட்டின எண்ணெய், அதுதான் முக்கியம். அது மாதிரி பசுமாட்டு நெய், சுத்தமான நெய் கொடுக்குறாங்க. வாங்கி பயன்படுத்துங்க நம்பிக்கை இருந்தா. இல்லை பக்கத்துலேயே உங்களுக்கு கிடைக்குதா, தாராளமாக வாங்கி பயன்படுத்துங்க. ஆனால் தரமான பூஜை பொருட்களை வாங்கி பயன்படுத்துறது தான் நல்லது. இவங்கள்ட்ட மற்ற பூஜை பொருட்களும் இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, பஞ்சகவ்ய அகர்பத்தி, இப்படி பஞ்சகவ்யத்துல கிடைக்குது, வாங்கி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னா இந்த பஞ்சதீப எண்ணெய் ஏற்றுறது ரொம்ப நல்லது. கடன் தொல்லை நீங்கிறதுக்கு செவ்வாய் பகவானுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேது பகவான், செவ்வாய் பகவான், இவங்களுடைய அருளும் நமக்கு முக்கியம். அப்ப கேதுவின் அதிதேவதை யாருன்னா விநாயகர், அவங்கள வணங்குங்க. செவ்வாயினுடைய அதிதேவதை முருகன், வணங்குங்க. கடன் அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றி பரிகாரங்களை செய்யுங்க. ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், போராட்டம் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? போராடி கிடைக்கிற வெற்றி தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்ப சுயநலத்துக்காக அடுத்தவங்களை ஏமாத்துறது, துரோகம் செய்யறது, பொய்கள், திருட்டு, ஏனைய பாதங்களை செஞ்சுட்டு இன்னைக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்கள நினைச்சு வருத்தப்படுங்க. அவங்க அப்படி இருக்காங்களே, நம்ம கஷ்டப்படுறோமே, நேர்மையா இருந்து வருத்தப்படாதீங்க. உங்களுக்கான பலன் கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அவங்க யார்கிட்ட தப்பிச்சாலும் சரி, அரசுகிட்டே தப்பிச்சாலும் சனி பகவான் கர்ம வினையை தீர்ப்பார், தப்பிக்கவே முடியாது. இந்த சனி பகவானுடைய தண்டனை அனுபவிக்கிறவங்க இந்த ஜோதிடம், கர்மா இதெல்லாம் பொய்ன்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. அதனால யார் பார்க்கல அப்படின்னாலும் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நம்பிக்கையோட உங்களது முயற்சியை செய்யுங்க. கடைசியா நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, இப்ப தொழில் சனி, அடுத்தது வரக்கூடிய லாப சனி, அடுத்தது விரயச்சனி. விரயச்சனில நமக்கு செலவு கண்டிப்பா நிறைய இருக்கும். ஒரு செலவு ரெண்டு செலவு இல்லை, நிறைய இருக்கும். அந்த விரயச்சனியில தாராளமா நீங்க செலவு பண்ணணும். கவலைப்படாம சந்தோஷமா எந்த செலவு வந்தாலும் சரி சந்தோஷமா செலவு பண்ணணும் அப்படின்னா லாப சனியை நல்லா பயன்படுத்திக்கணும். நல்ல லாபத்தை ஈட்டணும். அந்த லாப சனியில நல்லா நமக்கு பணம் கொட்டணும் அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய தொழில் சனியை பயன்படுத்திக்கணும். நல்லா சிந்திச்சு செயல்படுங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்குமே பிறப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய செல்வம். அதனால வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில வரும் போகும். ஆனா நம்ம அதிலிருந்து மீண்டு வரமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். வீழ்வது தவறல்ல, வீழ்ந்து கிடப்பதுதான் தவறு. அதனால வீழ்வோம், ஆனாலும் எழுந்து நிற்போம். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.